சாமியே சரணம். சாமியே சரணம் சரணம் என்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா. கணபதி தம்பியன் சாமி பொன்னையப்பா, காந்தமலை ஜோதியன் சரணம் பொன்னையப்பா. அன்புள்ள அப்பனே சாமி பொன்னையப்பா, அன்னதான பிரபுவே சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் என்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா. ஆறுமுகன் தம்பியே சாமி பொன்னையப்பா, ஆனந்த ரூபனே சரணம் பொன்னையப்பா. இருமுடி பிரியரே சாமி பொன்னையப்பா, இன்னல்கள் தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா. ஈஸ்வரனின் புத்திரனே சாமி பொன்னையப்பா, ஈகை உள்ளம் கொண்டவனே சரணம் பொன்னையப்பா. உமையவளின் புத்திரனே சரணம் பொன்னையப்பா, ஊழ்வினை போக்கிடுமென் சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் என் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா. ஏழை கருள்பவனே சாமி பொன்னையப்பா, ஏகாந்த மூர்த்தியே சரணம் பொன்னையப்பா. ஐங்கரனின் தம்பியே சாமி பொன்னையப்பா, ஐந்து மலை வாசனே சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா. ஒப்பற்ற தெய்வமே சாமி பொன்னையப்பா, ஓங்கார பொருளே சரணம் பொன்னையப்பா. கலியுக வரதா சாமி பொன்னையப்பா, கண் கண்ட தெய்வமே சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் என்னையப்பா.